கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் அழுகையை, வேதனை, துன்பத்தை மாற்றுகின்ற வல்லமை படைத்தவரே, எவ்வளவோ சூழ்நிலைகளில் ஆண்டவரே நாங்கள் கண்ணீரோடு வேதனையோடு தவிக்கின்றோம். ஆண்டவரே, உம்மிடத்தில் வந்து நாங்கள் கண்ணீர் விட்டு அழுது புலம்புகின்றோம். ஏன் இறைவா இந்த சோதனை, ஏன் இறைவா இந்த துன்பம், எதற்கு ஆண்டவரே இந்த நோய்கள், எதற்கு ஆண்டவரே என் குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு இழப்பு, எதற்கு ஆண்டவரே இந்த தோல்வி, எதற்கு ஆண்டவரே இந்த சோதனை? எத்தனையோ முறை கண்ணீரோடு நாம் ஆண்டவருடைய இந்த பலிப்பீடத்தின் முன்பாக வந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய கண்ணீருக்கு பதில் தருகின்ற ஒரு இறைவன் இருக்கிறார். நம் கண்ணீரை துடைக்கின்ற இறைவன் ஒருவர் இருக்கிறார். நம் அழுகையை மாற்றுகின்ற இறைவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் நம் மீட்பர், நம் மெஸ்ஸியா, நம் இறைமகன், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவராலன்றி வேறு எவராலும் நம்முடைய கண்ணீரை மாற்ற முடியாது. அவராலன்றி வேறு எவராலும் நம்முடைய துன்ப துயரங்களை அகற்ற முடியாது. எனவே நம்முடைய மனபாரங்களை எல்லாம், நம்முடைய கசப்புகளை எல்லாம், நம்முடைய துன்ப துயரங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் நம் கண்ணீரை துடைத்து நமக்கு பதில் தருவாராக. அவர் நம் கண்ணீரை துடைத்து நம்மை ஆறுதல் தேறுதல் படுத்துவாராக. அவர் நம் கண்ணீரை துடைத்து நம்மை அவருடைய அன்பினால் அரவணைத்து ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.